எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
கூர்த்த அறிவத்தனையும் கொள்ளை கொடுத்துன்னருளை பார்த்தவன் நான், என்னை முகம் பாராய் பராபரமே. கடலமுதே தேனே என் கண்ணே கவலை பட முடியாதென்னை முகம் பார் நீ பராபரமே. உள்ளம் அறிவாய் உழப்பறிவாய் நான் ஏழை தள்ளி விடின் மெத்த தவிப்பேன் பராபரமே. கன்றினுக்குச் சேதா கனிந்திரங்கல் போல எனக்கென்றிறங்குவாய் கருணை எந்தாய் பராபரமே. எண்ணாத எண்ணம் ஏலாம் எண்ணி எண்ணி ஏழை நெஞ்சம் புண்ணாகச் செய்ததினி போதும் பராபரமே. ஆழித்துரும்பெனவே அங்கும் இங்கும் உன்னடிமை பாழில் திரிவதென்ன பாவம் பராபரமே. கற்ற அறிவால் உனை நான் கண்டவன் போல் கூத்தாடில் குற்றம் என்று என் நெஞ்சே கொதிக்கும் பராபரமே. ஐயோ உனை காண்பான் ஆசை கொண்டதத்தனையும் பொய்யோ வெளியா புகழாய் பராபரமே. துன்பக் கண்ணீரில் துளைந்தேற்கும் நான் அந்த இன்பக் கண்ணீர் வருவதென்னாள் பராபரமே. வஞ்சனையும் பொய்யும் உள்ளே வைத்தழுக்காராய் உளரும் நெஞ்சனுக்கும் உண்டு நெறிதான் பராபரமே.
தாயுமானசுவாமிகள் அருளிய திருப்பாடல் திரட்டில் பராபரக்கண்ணி என்ற தலைப்பில் நான்காவது 10 பாடல்களின் பொருள் இவை. நான் நுண்ணிய அறிவு முழுவதும் கொள்ளையாக கொடுத்து உன் திருவருள் பேற்றை எதிர்பார்த்தவன். ஆதலால் என் முகம் பார்த்து அருளல் வேண்டும். பால்கடலில் பிறந்த அமிர்தமே, தேனே, என் கண்ணே, என் கவலையானது அனுபவித்து முடிவு பெறாது. ஆதலால் என்னை நீ முகம் பார்த்து இரங்கி அருளல் வேண்டும். என் மனக்கருத்தை உணர்வாய், நான் துன்புறுவதை உணர்வாய். நீ என்னை ஏற்று அருளாது தள்ளி விடுவாயின் அறிவிலியாகிய நான் மிக வருந்துவேன். இளங்கன்றின் பொருட்டு ஈன்றெருமையுடைய பசுவானது கருணையினால் மனமுருகி இரங்குதல் போல, கருணையுடைய என் பரமபிதாவே, நீ என் பொருட்டு என்று இரங்கி அருள்வாய். எண்ணக்கூடாத எண்ணங்களையெல்லாம் எண்ணி எண்ணி ஏழை எனது மனமானது புண்பட செய்தது. இனி அமையும். உன் அடிமையாகிய நான் கடலிடைப்பட்ட திரணம்போல் அங்கும் இங்குமாக வீணில் அலைவது என்ன பாவப்பயன்? கல்வி கற்ற அறிவினால் நான் உன்னை கண்டவன் போல் நடித்தால் அந்த நடித்தல் குற்றம் என்று கொண்டு என் மனமே கொதிக்கின்றது. ஐயோ, உன்னை காணும் பொருட்டு நான் ஆசை கொண்டதெல்லாம் பொய்தானோ? பொய்யாயின் வெளிப்படையாக சொல்லுவாயாக. துன்பத்தினால் ஒழுகுகின்ற கண்ணீர் படிந்த எனக்கு உனது நிரதிசய சுகத்தினால் உலாகும் இன்பக்கண்ணீர் ஒழுகுவது என்னாலோ? வஞ்சனையையும் பொய்யையும் உள்ளே பொதிந்து வைத்து பொறாமை உடையவனாகிய தடுமாறுகின்ற மனதை உடைய எனக்கும் நன்மார்க்கம் உள்ளதோ?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.